ஆத்ம சமர்ப்பணம். ஓம் ஸ்வரூப நிரூபண ஹேதவே ஸ்ரீகுரவே நம. காதல் திருமணம் பற்றிய ஒரு ஜோதிட ஆய்வு. ஜோதிடம்னா ஜாதகங்களை ஆய்வு பண்ணுறது. இந்த காதல் திருமணம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, எல்லாருமே காதல் திருமணம் பண்ணிக்கிறோமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லை. ஒரு சிலர் மட்டும் காதல் வயப்பட்டு இந்த காதல் திருமணம் செஞ்சுக்கிறாங்க. அது எதனால்? அப்போது ஜாதக ரீதியாகவும் அந்த மாதிரி அமைப்பு இருக்கா? ஒரு சில கிரகங்கள் ஏற்படுத்தக்கூடிய அந்த ஒரு அமைப்பினாலே அவங்க ஜாதக ரீதியாக திருமணம் நடக்கிறதா, காதல் திருமணம் அப்படிங்கிறத ஆய்வு பண்ண போகிறோம். இப்போது நீங்கள் ஒரு கேள்வி கேட்கலாம், அப்போது காதல் திருமணம் பண்ணவங்க எல்லாருமே கடைசி வரைக்கும் சேர்ந்து இருக்கிறாங்களா, இடையிலே ரெண்டு பேரும் பிரிகிறது இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் வரும். சிலர் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, காதல் பண்ணி திருமணம் பண்ணுறாங்க, ஒரு குழந்தையாயிருது, குழந்தையானதுக்கப்புறம் நிறைய பேர் பிரியிறாங்க. நிறைய பேர் காதல் பண்ணுறாங்க, திருமணத்துக்கு முன்னாடியே பிரியிறாங்க. இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. திருமணத்துக்கு முன்பு பிரிகிறது, திருமணத்துக்கு பிறகு பிரிகிறது. ஆனாலும் இந்த காதல் திருமணம், இந்த காதல் வயப்படுவது அப்படிங்கிறது எதனால் நடக்குது, அதை வந்து ஒருவருடைய ஜாதகத்தை வச்சு நம்ம சொல்ல முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக சொல்லலாம். அதுக்கு சில ஜாதகங்களையும் ஆய்வுக்காக நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். ஒருவர் காதல் வயப்படுறாரு அப்படின்னா எந்தெந்த பாவகம், எந்தெந்த பாவாதிபதியின் மூலமாக ஒருத்தர் காதல் வயப்படுறாரு அப்படின்னு ஆய்வு பண்ணும்போது 2ஆம் இடம், 5ஆம் இடம், 7ஆம் இடம் மற்றும் 11ஆம் இடம் இருக்கு இல்லையா, இந்த 4 பாவகங்களுடைய அதிபதி, ஒரு பாவகாதிபதி இன்னொரு பாவகத்துடன் தொடர்பு ஏற்படுத்துவது, அதாவது 5 7ஆம் பாவதி ஒவ்வொருத்தரோட ஒருத்தர் தொடர்பு ஏற்படுவதும் காதல் வயப்பட்டு திருமணம் நடக்கிறது, காதல் திருமணம். அதே மாதிரி 2ஆம் அதிபதி, 11ஆம் அதிபதி அவங்களும் ஏதாவது ஒரு விதத்தில் சம்பந்தப்படும் போது இந்த காதல் திருமணம் நடக்கிறது. இந்த காதல் திருமணம் நடக்குதா அப்படின்னு பார்க்கும்போது கண்டிப்பாக என்னுடைய அனுபவத்திலேயே நிறைய காதல் திருமணங்கள் அந்த மாதிரியான அமைப்பு இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் இதை ஒவ்வொன்றா தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா, காதல் திருமணம், காதல் வயப்படுவது, இதெல்லாம் எந்த பாவகத்தின் அடிப்படையிலே எதன் காரணத்தினால ஜோதிட ரீதியாக ஜாதக ரீதியாக ஏற்படுகிறது, நடக்கிறது அப்படிங்கிறத பார்ப்போம். அதுக்கு வந்து குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு 4 ஜாதகத்தை உங்களுக்கு புரிகிற மாதிரி எளிமையாக சொல்கிறேன்.
ஒவ்வொரு ஜாதகத்திலையும் எந்தெந்த பாவகம் தொடர்பு ஏற்படுது, அந்த ஜாதகத்திலே கிரக அமைப்பு எப்படி இருக்குது, எதனால் அவர் காதல் வயப்பட்டு காதல் திருமணம் பண்ணார் அப்படிங்கிறத மட்டும் நம்ம இப்போது இந்த ஒரு பதிவிலே பார்ப்போம். அடுத்தடுத்த பதிவிலே காதல் திருமணத்துக்கு பிறகு ஏன் பிரிகிறாங்க, காதல் திருமணம் நடைபெறுவதற்கு முன்னாடியே காதல் வயப்படுறாங்க ஆனால் பிரிகிறாங்க, ஒரு சிலர் குழந்தை ஆனதுக்கப்புறமும் பிரிகிறாங்க அப்படிங்கிறத ஒவ்வொன்றா தனித்தனியாக நம்ம ஆய்வு பண்ணுறது நல்லாயிருக்கும். இப்போ நான் எடுத்திருக்கிறது ஒரு மனிதன், ஒரு பெண்ணாகட்டும் ஒரு ஆணாகட்டும், அவங்க ஏன் காதல் வயப்படுறாங்க, அவங்க ஏன் காதல் திருமணம் பண்ணிக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு அமைப்பை பற்றி மட்டும் நம்ம ஜாதக ரீதியாக ஆய்வு பண்ணுவோம். அந்த ஆய்வு சம்மந்தமாக நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு 4 ஜாதகங்களை உங்கள் ஆய்வுக்கு வைக்கிறேன். காதல் திருமணம் பற்றிய ஜாதக ஆய்வு 1. இதில் இந்த ராசி கட்டத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த ராசி கட்டத்தினுடைய லக்னம் வந்து சிம்ம லக்னம். இரண்டாம் இடத்துல சனி கேது, மூன்றாம் பாவகம் சுத்தமாக இருக்குது, நான்காம் பாவகத்தில் சூரியன், ஐந்தாம் பாவகத்தில் சுக்கிரன் புதன், ஆறாம் பாவகத்தில் சந்திரனும் செவ்வாயும் இணைவு பெற்றிருக்கு. அதே போல் ஏழாம் பாவகத்தில் குரு, எட்டாம் பாவகத்தில் ராகு, அதுக்கப்புறம் 10 11 சுத்தமாக இருக்குது. இப்போ உங்களுக்கு வந்து 9 10 சுத்தமாக இருக்கிறது, 11ஆம் இடம் மாந்தி, 12ஆம் இடம் சுத்தமாக இருக்கிறது. இப்போது இதில் எதை வச்சு நம்ம இவர் காதல் திருமணம் பண்ணார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐந்து கூடைய அதிபதி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா குரு. இந்த ஐந்தாம் அதிபதி வந்து தனுசு, சிம்மத்துக்கு ஐந்தாம் இடம் தனுசு, தனுசுக்குடைய அதிபதி குரு. அவர் எங்கே நிற்கிறாருன்னா ஏழாம் இடத்துல நிற்கிறார். அப்போது ஏழாம் இடத்துல இந்த தனுசு நிற்கிறது இல்லாமல் அந்த தனுசு ஏழாம் இடத்துல, தனுசுக்குடைய அதிபதி குரு ஏழாம் இடத்துல இருப்பதனாலே இவருக்கு வந்து காதல் திருமணம் ஏற்பட்டிருக்கிறது. காதல் திருமணம் செய்திருக்கிறார். எதனாலனா நான் சொன்ன மாதிரி தான் உங்களுக்கு ஐந்தாம் அதிபதி ஏழோட தொடர்பு ஏற்பட்டால், ஐந்தாம் அதிபதி தனுசு, ஏழாம் இடமான அங்கே கும்பத்தில் நிற்கிறார் குரு. அப்போது ஐந்தாம் அதிபதி ஏழாம் இடமான அந்த கும்பத்திலே நின்று ஐந்தும் ஏழும் தொடர்பு பெறுவதனால் இவர் வந்து இந்த காதல் திருமணத்தை செய்திருக்கிறார். அப்போது நீங்கள் நல்லா கவனிச்சுக்கோங்க, காதல் திருமணம் அப்படிங்கிறது இந்த 2 5 அப்படிங்கிற அதிபதியை நம்ம இப்போ ஆய்வு செய்திருக்கோம். அடுத்ததாக நம்ம ஆய்வு 2, அதாவது காதல் திருமணம் ஆய்வு 2 ராசி கட்டம். இதில் பார்த்தீங்கன்னா லக்னம் வந்து மிதுன லக்னம். லக்னத்துக்கு இரண்டாம் இடம் எந்த கிரகமும் இல்லை, மூணாம் இடத்துல கேது இருக்கார், நாலாம் இடத்துல சுக்கிரனும் குருவும் இருக்கார். அதே போல் ஐந்தாம் இடத்துல புதனும் சூரியனும் இணைவு பெற்றிருக்காங்க. ஆறாம் இடத்திலே சுத்தமாக இருக்குது, ஏழாம் இடமும் சுத்தமாக இருக்குது. எட்டாம் இடத்துல செவ்வாய், ஒன்பதாம் இடத்துல ராகு, 10ஆம் இடம் சுத்தமாக இருக்குது, 11ஆம் இடமா சனியும் மாந்தியும், 12ஆம் இடத்துல சந்திரன். அப்போது இவருடைய ஜாதகப்படி நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே ஏழாம் அதிபதி குரு, மிதுனத்துக்கு ஏழாம் இடம் தனுசு, தனுசுக்கான அதிபதி குரு. அதே போல் ஐந்தாம் அதிபதி சுக்கிரன், அதாவது துலாம், ஐந்தாம் இடம் வந்து துலாம், துலாமின் அதிபதி சுக்கிரன். இந்த சுக்கிரனும் குருவும் நான்காம் இடமான கன்னியிலே இணைவு பெற்றிருக்கிறார்கள். அப்போது 5 7 கூடிய அதிபதிகள் நாலாம் இடத்துல இணைவு பெற்ற காரணத்தினாலே இவங்க வந்து காதல் திருமணம் செய்திருக்கிறார். காதல் வயப்பட்டு காதல் திருமணம் செய்திருக்கிறார். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா காதல் திருமணம் ஆய்வு 3 ராசி கட்டம். இந்த ராசி கட்டத்தில் பார்த்தீங்கன்னா லக்கினம், லக்கினத்தில் வந்து கன்னி லக்கினம், லக்கினத்தில் என்னென்ன கிரகம் இணைவு பெற்றிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு, கேது, மாந்தி. ஆக லக்னத்தோடு சேர்ந்து 4 கிரகங்கள் இங்கே கன்னியில் இருக்குது. அதுக்கடுத்து துலாம் இரண்டாம் இடம், இரண்டாம் இடம் துலாத்தில் செவ்வாய், மூன்றாம் இடமான விருச்சிகம் சுத்தமாக இருக்குது. நான்காம் இடமான தனுசில் சூரியனும் புதனும் இணைவு. ஐந்தாம் இடமான மகரம், மகரம் வந்து சுக்கிரன் நிற்கிறார் மகரத்தில். அதுக்கப்புறம் ஆறாம் இடம் பார்த்தீங்கன்னா கும்பம் சுத்தமாக இருக்குது, எந்த கிரகமும் இல்லை. ஏழாம் இடத்துல வந்து சனியும் ராகுவும் இணைந்திருக்கிறார்கள். அதுக்கு அடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா எட்டாம் இடத்துல மேசத்தில் சந்திரன் இருக்கார். ஒன்பதாம் இடத்துல ரிஷபத்தில் சுத்தமாக இருக்குது, எந்த கிரகமும் இல்லை. மிதுனத்துலையும் எந்த கிரகமும் இல்லை. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடகத்துலேயும் எந்த கிரகமும் இல்லை. அதுக்கப்புறம் சிம்மத்துலேயும் எந்த கிரகமும் இல்லை, சுத்தமாக இருக்குது. ஆனால் இவருடைய ஜாதகத்தை ஆய்வு பண்ணி பார்க்கும்போது 5 கூடையவனும் 7 கூடையவனும் உங்களுக்கு எந்த வழியில் தொடர்பு படுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5 கூடையவன், அதாவது மகரத்தினுடைய அதிபதி 5 கூடையவன் ஏழாம் இடமான மீனத்திலே சனி மீனத்தில் நிற்கிறார். அதே போல் உங்களுக்கு இந்த குருவானவர் 7 கூடைய குரு லக்னத்தில் இருக்கார். அப்போது இந்த லக்னத்தில் குரு இருந்தாலும் சனியும் குருவும் சம சப்தம பார்வையாக ஒவ்வொருத்தர் ஒவ்வொருத்தர் ஈக்குவலாக பார்த்துக்கிறாங்க. சனியும் ஏழாம் பார்வையாக குருவை பார்க்குறாரு, குருவும் சனியை ஏழாம் பார்வையாக பார்க்குறாரு. இந்த கிரக அமைப்புகளின் காரணமாக இவர் வந்து காதல் வயப்பட்டு காதல் திருமணம் செய்திருக்கிறார்.
அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா காதல் திருமணம் ஆய்வு 4 ராசி கட்டம். இந்த ராசி கட்டத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா லக்கினம் வந்து ரிஷப லக்கினம். அந்த ரிஷப லக்கினத்துக்கு கூட இணைவு பெற்ற கிரகங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா குருவும் சூரியனும். ஆக 3 கிரகம் ரிஷபத்தில். மிதுனத்தில் எந்த கிரகமும் இல்லை, சுத்தமாக இருக்குது. அதுக்கு அடுத்தபடியாக கடகத்தில் சனி. அதுக்கு அடுத்த இடமான நான்காம் இடம், நான்காம் இடத்துல வந்து உங்களுக்கு வந்து சிம்மம், சிம்மத்தில் எந்த கிரகமும் இல்லை, சுத்தமாக இருக்குது. அதே போல் ஐந்தாம் இடமான புதன், 5 வந்து கன்னி, கன்னிக்கு அதிபதி புதன். புதன் இல்லை, அந்த புதன் இல்லாமல் அந்த இடத்துல ராகு இருக்கார். அதுக்கப்புறம் ஆறாம் இடமான துலாம், துலாம் சுத்தமாக இருக்குது. ஏழாம் இடத்துல வந்து சந்திரனும் மாந்தியும் இருக்காங்க, அதாவது விருச்சிகத்தில். எட்டாம் இடமான தனுசு, தனுசு சுத்தமாக இருக்குது, எந்த கிரகமும் இல்லை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடம் மகரம், மகரம் சுத்தமாக இருக்குது. 10ஆம் இடம் கும்பம், கும்பத்துலேயும் எந்த கிரகமும் இல்லை, சுத்தமாக இருக்குது. 11ஆம் இடத்துல கேது. 12ஆம் இடமான மேசத்தில், அதாவது கேது இருக்கிறது மீனம், மேசத்தில் வந்து என்னென்ன கிரகங்கள் இணைவு பெற்று இருக்குன்னா செவ்வாய், புதன், சுக்கிரன். ஆக 3 கிரகங்கள் இணைவு பெற்று இருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா 5 கூடைய புதன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏழாம் இடமான விருச்சிகத்தினுடைய அதிபதி செவ்வாய். ஐந்தாம் இடம் கன்னி, அதாவது ரிஷபலக்கணத்துக்கு ஐந்தாம் இடம் கன்னி, கன்னிக்குடைய அதிபதி புதன். அதே போல் ஏழாம் இடம் வந்து விருச்சிகம், விருச்சிகத்துக்கு உண்டான அதிபதி வந்து செவ்வாய். அந்த செவ்வாயும் புதனும் 12லே இணைவு பெற்றிருக்கிறார்கள். 5ம் 7ம் சம்பந்தப்படுகிறது. அதாவது 12ஆம் இடத்துல இரு கிரகங்களும் சம்பந்தப்படுவதனாலே இந்த ஜாதகர் வந்து காதல் வயப்பட்டு காதல் திருமணம் செய்திருக்கிறார். இப்போ நம்ம வந்து 4 ஜாதகங்களில் என்னென்ன மாதிரி கிரக அமைப்பு இருக்குது, எந்தெந்த கிரக அமைப்புகளினாலே அவங்க வந்து காதல் வயப்பட்டு காதல் திருமணம் பண்ணாங்க அப்படிங்கிறத உங்களுக்கு புரிகிற மாதிரி எளிமையாக சொல்லியிருக்கேன். இந்த பதிவை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்கள். அது என்ன மாதிரி பதிவாக இருந்தாலும் சரி. அப்போது காதல் வயப்பட்டு, நான் சொன்ன மாதிரி காதல் வயப்படுவாங்க, ஆனால் திருமணம் நடந்திருக்காது, பிரிந்திருப்பார்கள் திருமணத்துக்கு முன்னாடி. அதே போல் காதல் வயப்பட்டு திருமணம் முடிந்து அவர்கள் குழந்தை பிறந்து கூட பிரிந்திருக்க வாய்ப்பு இருக்கிறது. அந்த மாதிரி சில அமைப்புகளும் உண்டு. அது மட்டும் இல்லை, காதல் வயப்பட்டு காதல் திருமணம் செய்து காலத்திற்கும் வாழ்க்கை ஒன்றாக இணைந்து வாழக்கூடிய அமைப்புகளும் உண்டு.
இந்த இடையில பிரியுது பார்த்தீங்களா, எதனால் பிரியுது, எந்த கிரக அமைப்புனால பிரியுதுங்கிறத நம்ம அடுத்தடுத்த பதிவுகளில் பார்ப்போம். அதாவது திருமணத்துக்கு முன்னாடி ஏன் பிரியிறாங்க, திருமணத்துக்கு பிறகு குழந்தையான பிறகும் ஏன் பிரிகிறார்கள் அப்படிங்கிறத பற்றி நம்ம ஒவ்வொரு ஜாதகம் ஒவ்வொரு பதிவிலையும் பார்க்கலாம். இப்போ நம்ம பார்த்துருக்குது ஒருவர் ஏன் காதல் வயப்படுகிறார், அவர் ஏன் காதல் திருமணம் செய்து கொள்கிறார் அப்படிங்கிறத பற்றி மட்டும்தான் நம்ம இப்போ பார்த்துருக்கோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிந்தவர்கள், நண்பர்கள், காதல் வயப்பட்டவர்கள், காதலிலே பிரிந்தவர்கள், காதல் திருமணம் செய்தவர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி. ஓம் சிவாய நம.